Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரமனை வீட்டுக்கே கூப்பிட்டு நம்ம இளமதியோட அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, பரமனுக்கு சாப்பாடு வேறைய ஆக்கி வச்சு விருந்து வைக்கிறாங்களாட்டுக்கு. ஸோ பரமா நீ போய் கை கழுவிட்டு வா, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பரமனுக்கு வாழை இலையெல்லாம் போட்டு அதில் பரிமாறுறாங்க. உடனே இளமதியோட அப்பா, இளமதி நீனும் பசிக்குதுன்னு சொன்னல, நீனும் பரமன் பக்கத்துலேயே உட்காரு, உனக்கும் சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லி இளமதியும் பரமன் பக்கத்துலேயே உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. ரெண்டு பேரும் ஏதோ மாப்பிள்ளையும் பொண்ணும் விருந்துக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இளமதியோட அம்மாவும் அப்பாவும் சிக்னல் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. ஆக மொத்தத்தில் இளமதியோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் பரம ஓகேவாயிடுச்சு இப்போவே. ஸோ எப்போ நம்ம பரமன் தன்னோட காதலை இளமதி கிட்ட சொல்ல போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.